முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில் தமிழ்நாடு அரசின் வலுவான அடித்தளத்தை உணர்த்துவதாக பொருளாதார ஆய்வறிக்கை அமைந்திருந்தது என்றால், தமிழ்நாடு அரசின் அன்பான அக்கறையை வெளிப்படுத்துவதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கை அமைந்திருந்தது என்று கூறியுள்ளது. அதற்கு வரி குறைப்பு, இதற்கு வரியேற்றம் என்பதுதான் ஒரு காலத்தில் நிதிநிலை அறிக்கையாக இருக்கும். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தாக்கல் செய்யப்படும் நிதிநிலை அறிக்கை அனைத்தும் வளர்ச்சி குறியீடுகளின் ஏற்றமாகவும் தளர்ச்சி குறியீடுகளின் இறக்கமாகவும் அமைந்திருப்பதுதான் சிறப்புக்குரியதாகும். எல்லாருக்கும் எல்லாம் என்ற நோக்கத்தை முழுமையாக நிறைவேற்றுவதாக இந்த நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளது. இதில் எதுவும் இல்லை என்று சிலர் சொல்வது எல்லாம் அவர்களது நெஞ்சு அடைப்பின் வெளிப்பாடை தவிர வேறல்ல. இதில் தமிழ்நாடே இல்லை என்று ஒருவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் பர்மா பட்ஜெட்டை பார்த்து எழுதிய அறிக்கையாக அது இருக்கலாம். சென்னையை தாண்டிய எந்த ஊரையும் தெரியாததன் விளைவாகவும் இருக்கலாம். மாதம் தோறும் மகளிர் பெறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பதிமூன்றாயிரத்து எண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை உரிமை தொகை பெறாத மகளிருக்கும் தகுதி அடிப்படையில் வழங்கப்பட இருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் மாணவிகள் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இதேபோல் மாணவர்களும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இதே போன்ற திட்டம் மூன்றாம் பாலினத்தவருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உருவாக்கப்பட உள்ளது. தோழி விடுதிகள் புதிதாக பத்து இடங்களில் தொடங்க இருக்கிறார்கள். வேலைக்கு போகும் பெண்களுக்கு உருவாக்கியதைப் போல மாணவியருக்கும் தோழி விடுதிகள் திறக்கப்பட இருக்கிறது. ஐந்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்பட இருக்கிறது. வேளாண்மை, சிறு குறு நிறுவனங்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், கல்வி ஆகியவற்றுக்காக கல்வி ஆகிய துறைகளில் வங்கிகள் கடன் வழங்க ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு அருகில் இரண்டாயிரம் ஏக்கரில் புதிய நகரம் அமைய இருக்கிறது. இது தலைநகர் சென்னையின் நெருக்கடியை நீக்கும். மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனம் உருவாக இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் வரப்போகிறது. தமிழ்நாட்டின் பத்து இடங்களில் புதிய கலைக்கல்லூரிகள் அமைய போகின்றன. நூறு கோடியில் அறிவியல் மையம் அமைய போகிறது. இரண்டாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்க இருக்கிறார்கள். ஆறாயிரத்து நூறு கிலோமீட்டருக்கான சாலைகள் மேம்படுத்தப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்து இருநூறு கோடியில் கூட்டு குடிநீர் திட்டங்கள் உருவாக்கப்பட இருக்கிறது. மூன்றாயிரம் புதிய பேருந்துகள் வாங்க இருக்கிறார்கள். வான்புகழ் வள்ளுவரின் திருக்குறளானது ஐக்கிய நாடுகள் அவையால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்று தொன்னூற்றி மூன்று மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு தமிழ் இலக்கிய நூல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட இருக்கின்றன. தொல்லியல் அகழ்வாராய்ச்சி பணிக்காக ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். கொளத்தூரில் முதலமைச்சர் தொகுதியில் முதல்வர் படைப்பகம் உருவாக்கப்பட்டது. இது இளைஞர்கள், மாணவ மாணவியரிடம் நல்ல வரவேற்பு பெற்றது. எனவே அனைத்து மாநகராட்சியிலும் முதல்வர் படைப்பகம் அமைக்கப்பட இருக்கிறது. சேலம், கடலூர், நெல்லையில் நூலகங்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. கல்லூரி மாணவர்களுக்கு கைக்கணினி அல்லது மடிக்கணினி தரப்பட இருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் ஐநூறு கோடியில் மேம்படுத்தப்பட இருக்கிறது.
அரசு பணிகளுக்கு நாற்பதாயிரம் பேர் புதிதாக எடுக்கப்பட இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி இரண்டு ஆசிரியர்கள் விரைவில் நேரடியாக நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினைந்து நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறலாம். இதுபோன்ற இருநூறு விதமான அறிவிப்புகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இருக்கிறது. தொல்லியல் முதல் தொழில்துறை வரை அனைத்தும் இருக்கிறது. ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான திட்டமும் இதில் இருக்கிறது. ஒற்றை மனிதருக்கான திட்டமும் இதில் இருக்கிறது. பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க இருப்பதும், ஊர்காவல் படையில் திருநங்கையரை ஈடுபடுத்துவதும், மூத்த குடிமக்களை பராமரிக்க அன்புச்சோலை மையங்களை உருவாக்குவதும், அரசு பள்ளி மாணவருக்கான காலை உணவு திட்டம் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவு செய்யப்பட்டிருப்பதும், ஒரு லட்சம் மாணவருக்கு கல்விக் கடன் வழங்குவதும், இலங்கை தமிழருக்கு கூடுதலாக மூன்றாயிரம் வீடுகள் கட்டித் தருவதும், கருப்பை வாய்ப்புற்று நோயை தடுக்க அதற்கான தடுப்பூசியை பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதும், அனைத்து பெண்களுக்கும் அவர்களது வசிப்பிடத்திற்கே சென்று உடல் சோதனைகள் செய்யும் திட்டமும் போன்றவைதான். இது யாருக்கான அரசு என்பதையும் எத்தகைய கருணை வடிவிலான அரசு என்பதையும் உலகுக்கு அறிவிக்கிறது. கருணை மிகுந்தோர் கண்ணுக்கு இவை தெரியும், வன்மம் இல்லாதோர் மனதுக்கு இவை தெரியும். இதில் ஒன்றுமில்லை என்போர் மண்டையில் ஒன்றுமில்லை போலும், அல்லது அறிவிப்புகளை அறிந்து கொள்ளும் அறிவு திறமையில்லை என்று பொருள் என்று முரசொலி தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.